சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். இந்த முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச மகாதவ வேள்வியில் கலந்து கொள்வதில் சந்தோஷம். இந்த தவ வேள்வியில் நான் சங்கல்ப சங்கல்பித்துக் கொள்வது என்னவென்றால், குருமகான் அருளியது போல எல்லோ என்னுள் எல்லோரையும் எல்லோரிடத்திலும் என்னை காண்ப காண்கிறேன் என்ற உயர்ந்த தத்துவப்படி எல்லோரிடத்திலும் அன்பாகவும் எந்த விஷயத்திலும் அவர்கள் நிலையில் இருந்து யோசித்து அவர்களை புரிந்ததும் அவர்களை புரிந்து நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் அன்பாகவும் கண்ணியமாக கண்ணியமாகவும் இருக்கும் என்பதை கடைபிடித்து அதன்படி நடக்க இந்த பிரபஞ்ச தவ வேள்வியில் என்னை தவத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி அந்த உயர்ந்த தத்துவத்தை கடைபிடிப்பேன். இது என்னன்னா, தத்துவம் என்னன்னா, இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, stand on their shoes and think about them. அந்த ஒரு விஷயத்தை திங்க் பண்ண சொல்லுவாங்க. இதுதான் வந்து சொல்லுவாங்க. இதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களோட சைட்லேருந்து அவங்களோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது எந்த விதமான ஒரு கிளாஷும் வராது, மீன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அவங்களையும் நம்ம புரிஞ்சுப்போம், நம்மளும் அவங்க புரிஞ்சுப்போம். அந்த ஒரு கான்செப்ட் தான் அது. இதை கண்டிப்பாக எல்லாரும் கடைபிடிக்கணுன்றதும் என்னுடைய வேண்டுகோள். சந்தோஷம்.
சர்க்குருவே சரணம். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். வணக்கம். இந்த வேள்வியில் நான் இந்த வேள்வியில் நான் முழுவதுமாக உணர்ந்து கொண்டது என்னவென்றால் சரணாகதி. அந்த இறையிடமும் குருவிடமும் முழுவதுமாக தான் சரணடைந்தால் அந்த இறை உணர்வு குரு உணர்வானது நம்மளை ஒரு மேன்மையான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பது நான் மன உணர்வு பூர்வமாக உணர்ந்த உண்மை. அந்த சரணாகதி என்று நான் சொல்லும் பொழுது நமக்கு நம் வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், என்ன செய்ய வேண்டுமோ அது மட்டும்தான் அந்த குரு உணர்வு செய்யும். அதை தாண்டி ஒரு விஷயம் செய்யாது. ஒரு ஒரு சிற்பியானவன் ஒரு மிகப்பெரிய கல்லிலிருந்து தேவையில்லாதவை எடுத்துவிட்டு ஒரு சிலையை உருவாக்குவது போல நாமும் அந்த ஒரு உண அந்த ஒரு செயலில் இருப்பது போன்ற அந்த ஒரு உணர்வை இறை உணர்வு நம்மளை இட்டுச் செல்லும். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.